வணக்கம். plus two result வந்துருச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு மூணு நியூஸ் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. கோயம்புத்தூரில் ஒரு பையன் வந்து குறைஞ்ச மார்க் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணியிருக்கான். இன்னொரு ஊரில் வந்து இன்னொரு பொண்ணு வந்து தூக்கு போட்டு த தற்கொலை பண்ணியிருக்கு. அதாவது ப்ளஸ் டூ மார்க் என்பது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மதிப்பெண், அது வந்து வாழ்க்கையில் எங்கேயுமே உதவ போகிறது கிடையாது அப்படின்றத வந்து எல்லா குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும். அதாவது அதிக ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு எடுத்தவனும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான். ஆயிரத்தி இரநூறுக்கு அறநூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுத்தவனும் ஒரே கம்பெனியில் அதே சம்பளம் தான் வேலை பார்க்குறான். அதை காட்டிலையும் வந்து குறைந்த மதிப்பெண் எடுத்தவன் வந்து நிறையா பேர் வந்து டேலண்ட்டாக வந்து அவனுக்குள்ளே இருக்க டேலண்ட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து பெரிய ஆட்கள் ஆனவங்களும் வந்து நிறையா பேர் இருக்காங்க. அதனால இந்த மதிப்பெண் என்பது எதுக்குமே உதவ போகிறது கிடையாது. ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவே உதவாது. அதனால எந்த குழந்தைகளும் மதிப்பெண் கம்மியாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் முறிந்து தயவு செய்து இந்த மாதிரி தற்கொலை என்ற ஒரு ஒரு கேவலமான ஒரு இதை வந்து எடுத்துடாதீங்க அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது மாதிரி வந்து நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் மனசுக்குள்ளே இருக்க அந்த ஒரு கோழைத்தனம் தான் வெளிப்படுகிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்க்கையில் வந்து இன்னும் வந்து நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த மதிப்பெண் என்பது வந்து வாழ்க்கையில் வந்து ஜஸ்ட் ஒரு பட்டன் மாதிரி தான், சட்டையில் ஒரு பட்டன் மாதிரி தான். சட்டையே நம்மகிட்ட இருக்குது, இந்த பட்டன் போனால் வந்து இன்னொரு பட்டன் எடுத்து தச்சுக்கலாம் அப்படி நீங்கள் நினச்சிக்கோங்க. கல்லு அதே மாதிரி பேரண்ட்ஸு குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணாங்க. மார்க்கு ஏன் கம்மியாக எடுத்த, நீ எல்லாம் வந்து உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன், இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எந்த குழந்தைகிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்ப எப்படி அறிவாளியாக இருந்திருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி படித்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. படிக்கிறதுக்கு ஒரு எஸ்ஐயை வந்து எழுதுறதுக்கே வந்து ஒரு ஆறு மாதம் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் தன்னோட குழந்தையும் இருக்கும். ஒரு குழந்தை வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க குழந்தை வந்து அது நல்லா படிக்குது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம குழந்தை மேலே வந்து டார்ச்சர் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ மார்க்கு எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது. எல்லாருமே அப்துல் கலாம் ஆயிட முடியாது, ஒருத்தர் தான் அப்துல் கலாம் ஆக முடியும். அது மாதிரி தான் தன்னோட குழந்தைகள் வந்து எடுத்திருக்க மார்க்கை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு எந்த காலேஜில் கிடைக்குதோ அந்த காலேஜில் வந்து சேர்த்து விடுங்க. engineering college, medical college அப்படின்லாம் வந்து யோசனை பண்ணாங்க. இன்ஜினியர் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து வெளியில் வந்து வேலை கிடைக்காம வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. தெருவில் தடுக்கி விழுந்தாவே இன்ஜினியர் தான். அதனால நீங்கள் நினச்ச அவன் பையன் ஆசைப்படுற, குழந்தைகள் ஆசைப்படுற அவங்க பிடித்தமான ஒரு கோர்ஸில் வந்து சேர்த்து விட்டு படிக்க வைங்க. மார்க்கு கம்மியாக எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைகளை தயவு செய்து டார்ச்சர் பண்ணாதீங்க. ஒரே ஒரு கதை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவரோட பையன் அந்த முனிவர்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே வந்து நானும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான். அப்பா உங்கள் கலையெல்லாம் வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருக்காரு. தன்னோட பையனை வந்து கண்டித்து நம்மளால் வந்து நம்ம இதெல்லாம் கலைகள்லாம் வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு முனிவர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணி விட்டார். அப்போ பையன் நினச்சிருக்கேன், நம்ம அப்பாவுக்கு வந்து அறிவு இல்லை போல தெரியுது, அதனாலதான் வந்து அவரை நம்பாமல் வந்து வேற ஒரு இடத்துல சேர்த்து விட்டுருக்காருன்னு சொல்லியிருக்காரு நினச்சிட்டு போயிடுறான். போயிட்டு ஒரு ஆறு மாதம் வந்து கற்றுக்கிட்டு வர்றான். வந்தோடனே வந்து முனி முனிவர் கேட்டிருக்காரு, என்னப்பா கற்றுக்கிட்ட அப்படின்னோடனே, எப்பா சும்மா உதார விடாத, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க படிச்சுட்டு வந்தது அங்கே போய் படிச்சுட்டு வந்ததுலேருந்து நிறையா வந்து உளறான். படித்தது அப்படியே கக்கியிருக்கான். அப்போ முனிவர் சொல்கிறாரு, சரி சரி நல்லா தான் கற்றுக்கிட்டு வந்திருக்க, கொஞ்சம் ரெண்டு கையில் உப்பு எடுத்துட்டு வா அப்படின்னு இருக்காரு. உப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு உப்பை உள்ளே போட்டு கரைக்க சொல்லியிருக்காரு. கரைஞ்சோடனே உப்பு எல்லாம் கரைஞ்சிருச்சு. நீ கொண்டு வந்த உப்பு எங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. குடு அப்படின்னோடனே, அதான் பாத்திரத்தை தண்ணியில் கலக்கியாச்சுல, அப்புறம் எது கேட்குற, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல் தண்ணி எடுத்து அவன் வாயில் வந்து கொடுக்குறாரு. இப்போ உப்பு எங்க அப்படின்ட்டுருக்காரு. அதான் தண்ணிக்குள்ளே இருக்குது, எனக்கு உணர முடியுது அப்படின்னு இருக்கான். அதுதான் எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டதை வந்து கொஞ்சம் உணரத்தான் முடியும். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, கற்றது வந்து கை மண் அளவு, கல்லாலது உழவு அழகு. அதனால வந்து நம்ம இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அடையிற எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து நமக்கு வந்து ஒரு நாலேஜாக வந்து வரும். அதனால இந்த படிப்பு என்பது இந்த பட்டன் மாதிரி தான். அதனால யாருமே கவலைப்படாமல் நெக்ஸ்ட்டு காலேஜு, அடுத்து வேலை, தொழில் பண்ணுறவங்க தொழில் பண்ணலாம். மேலும் மேலும் முன்னேற ஆண்டவன் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. பார்ப்போங்களா? நன்றி.